சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி பயிற்சி கூடாது சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்துக்கு ஜனாதனமே உங்க வீட்டில் இருக்கு இவர் எங்க போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வராக நீங்க இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்திலே கொடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்க நாட்டு சனாதனத்தை எதிர்க்கிறார் என்னது சநாதனம்னா என்ன முதல்ல சொல்லி சனாதனம் கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்து பாரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் பேர் என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக கூட்டணி இருக்கும் போது இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான் கூட இருந்தது காங்கிரஸ் ஆயிடுச்சு உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க

சனாதனத்தை அப்படின்னு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டில் ஒழிக்கிற ஒழிக்கிறெல்லாம் பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்குற ஆட்சியில தான் விழுப்புரத்தில் ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அதாக எழுந்து உட்காந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒளிங்க முதல்ல